வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம தயிர் சாதமும் மாங்காய் வறுவலும் பார்க்க போகிறோம். சாப்பாடு வந்து நான் 3/4 கிலோ அரிசி வந்து குக்கரில் வந்து 6 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து ஆற வச்சுருக்கேன். தயிர் தாளித்து ஊற்றிக்கலாங்க சாப்பாட்டில். அதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடுசாக கட் பண்ணிக்கலாம், 4-5 பச்சை மிளகா, 2 வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிக்கலாங்க. தாளித்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறுன சாப்பாட்டை தயிர் சேர்த்திக்கலாங்க. தயிர் ஊற்றிட்டு அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிட்டு இப்போ தாளித்து வச்சுருக்கிற தாளிப்பு எடுத்து சாப்பாட்டில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலரிக்கலாங்க. கலரிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சாப்பாட்டில் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து தயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து மாங்காய் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். 2 மாங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு, அரை கிலோ வந்து 3/4 கிலோ இருக்கும் மாங்காய். பொடுசாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயத்தை ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரையாக வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். மாங்காய் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் வந்து 50 நல்லெண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை போட்டுக்கலாங்க. மாங்காய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் 2 ஸ்பூன் வரமிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போ வந்து வறுத்து வச்சுருக்கிறத ஆறி வச்சு அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாங்காய்க்குள்ள வந்து வெங்காயம் வெந்தயம் கடுகும் அரைச்சதை போட்டு 2 கிளறு கிளறிக்கலாங்க. கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். அவ்வளோதாங்க, மாங்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதமும் மாங்காய் வறுவலும் அடிக்கிற வெயிலுக்கு மத்தியானம் லஞ்சு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.